Good morning student.
Good morning sir.
இன்னைக்கு நம்ம இக்கு இஞ்சி படிப்போம், சரியா? இக்கு ம் இக்கு இஞ்சின்னா மெய் எழுத்துக்கள்.
Okay sir.
இது இது பாருங்க, கா போட்டு மேலே புள்ளி வச்சா இது வந்து இக்கு, சரியா?
இட்டு.
அடுத்தது ஞா போட்டு மேலே புள்ளி வச்சா இங்கு.
இங்கு.
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. ஞா போட்டு மேலே புள்ளி வச்சா இங்கு.
கா போட்டு மேல புள்ளி வச்ச இங்கு.
Very good, okay. அடுத்தது நாம இது வந்து நார்மலா வந்து காணாச்சா தான் இது, சரியா? காணாச்சா மேல புள்ளி வச்சோடனே அதோட சவுண்டு மாறும், ஓகேவா?
ம்.
மற்றபடிக்கு ஒன்றும் கிடையாது. அடுத்தது சா போட்டு மேல புள்ளி வச்சா இச்சு. பாருங்க, சா போட்டு மேல ஒரு புள்ளி வச்சா இச்சு, ஓகேவா?
ம். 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 சி.
ம் அடுத்தது ஞா போட்டு மேல புள்ளி வச்சா இஞ்சி.
இஞ்சி. ஞா போட்டு மேல புள்ளி வச்ச இஞ்சி.
Very good. இப்படிதான் கற்றுக்கணும், இப்படிதான் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் எழுத்து ஜாயின் பண்ணி படிக்கும்போது இந்த எழுத்து அந்த வா ஒளி தான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும், இஞ்சின்னு. ஓகேவா?
ம்.
எக்ஸாம்பிளுக்கு இஞ்சின்னு எழுதும்போது இது வந்து நடுவில் வரும், இ இஞ்சி இஞ்சி அப்படின்னு படிப்போம், ஓகேவா?
ம்.
ஓகே. இப்போ அடுத்தது அடுத்த எழுத்து என்ன வரும் ஞாபகம் அப்புறம் சொல்லுங்க. டா ம் டா போட்டு புள்ளி வச்சா இட்டு.
டா.
சொல்லுங்க.
இட்டு.
அப்படியா சொன்ன நானே? டா போட்டு புள்ளி வச்சா இட்டு.
டா போட்டு மேல புள்ளி வச்ச இட்டு.
அடுத்தது மூணு சுழி நா போட்டு மேலே புள்ளி வச்சா இன்னு.
மூணு புள்ளி நா போட்டு மேல புள்ளி வச்ச இன்னு.
ம் இவ்வளோதான் அவ்வளோதான். இதே மாதிரி தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மைண்டில் நிற்கும். இதெல்லாம் படிக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் நின்றுக்கும். நீங்கள் கேட்ட உடனே உங்கள் மைண்டு சொல்லும், சரியா?
ம்.
அடுத்தது தா போட்டு மேலே புள்ளி வச்சா இத்து. தா போட்டு
டா போட்டு மேல புள்ளி வச்ச இட்டு.
இத்து, ஓகேவா?
ம்.
அடுத்தது நா போட்டு மேலே புள்ளி வச்சா இந்து.
நா போட்டு மேல புள்ளி வச்ச இந்து.
ஐந்து.
அடுத்த எழுத்து என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த எழுத்து என்ன வரும்?
ப.
Very good very good very good very good. அடுத்த எழுத்து பா போட்டு, நம்ம பா போடுறேன் இருங்க. பா போட்டு மேல புள்ளி வச்சா இப்பு. சொல்லுங்க. பா போட்டு புள்ளி வச்சு.
இப்பு.
அடுத்தது மா போட்டு மேல புள்ளி வச்சா இம்மு. சொல்லுங்க. மா போட்டு மேல புள்ளி
வச்சா இன்னு.
இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது உங்களுக்கு. அது இது நம்ம படிச்சு ட்ரைனிங் எடுக்கும்போது தான் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பிரெயின் வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல, அதே சொல்லும். சரியா? அடுத்தது யா போட்டு மேல புள்ளி வச்சா ஈயே. சொல்லுங்க ஈயே.
இயே.
ம். அடுத்து ரா போட்டு மேல புள்ளி வச்சா இர்ரு. சொல்லுங்க. ரா போட்டு மேல புள்ளி வச்சா இர்ரு.
லா போட்டு நான் புள்ளி வச்சா இல்லு.
ரா போட்டு மேல புள்ளி வச்சா இர்ரு, இப்படி சொல்லணும். சரியா?
இரு.
இர்ருங்கிறது ஓகேப்பா. அந்த இர்ரு எப்படி இருக்கும்? ரா போட்டு மேல புள்ளி,
லா போட்டு நான் புள்ளி வச்சா இரு.
அடுத்து குண்டுலா போட்டு மேல புள்ளி வச்சா என்னது சொல்லுங்க பார்க்கலாம். குண்டுலா போட்டு
இல். லா போட்டு குண்டு லா போட்டு நான் புள்ளி வச்சா இல்லு.
குண்டுலா போட்டு மேல புள்ளி வச்சா எள்ளு.
இல்லு.
அடுத்தது வா போட்டு மேல புள்ளி வச்சா இவ்வு.
வா போட்டு நான் புள்ளி வச்சா இவ்வு.
இவ்வு. ஔவை அப்படின்னு வரும்போது இந்த இவ்வு நடுவுல வரும், ஆக்கும் வைக்கும் இடையில. சரியா? அடுத்தது பழம் லா போட்டு மேல புள்ளி வச்சா இல்லு. சொல்லுங்க இல்லு.
பழம் லா போட்டு நான் புள்ளி வச்சா இல்லு.
ஓகே. அடுத்தது நார்மல் லா போட்டு மேல புள்ளி வச்சாலும் இல்லு.
இல்லு.
நார்மல் லா போட்டு மேல புள்ளி வச்சா இல்லு.
இல்லு.
ஓகே. அடுத்த எழுத்து என்ன வரும் சொல்லுங்க.
ரா.
ம் ரா போட்டு மேல புள்ளி வச்சா இர்ரு.
இரு.
ரா போட்டு மேலே புள்ளி வச்சா இரு.
ம், இது வார்த்தைகளில் வரும்போது இதோட ஒலி மாறும். அது நான் அப்புறம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அடுத்தது ரெண்டு சுழி நா போட்டு மேலே புள்ளி வச்சா இன்னு.
இன்னு.
ஓகே, இவ்வளவுதான். இதுதான் வந்து மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். மெய்யெழுத்துக்கள் எயிட்டீன் லெட்டரு. அந்த மெய்யெழுத்துக்கள் இதுதான். இதை நீங்கள் திரும்ப திரும்ப யூடியூப்ல பார்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வேர்டு படிக்கும்போது ரொம்ப பயன்பாடாக இருக்கும். சரியா?